Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பில் இம்பார்ட்டன்ட் 50 கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோவில் வந்து 50 கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக 100 கொஸ்டினோட பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் 1 வீடியோவில் பார்த்தீங்கன்னா 20வது கேள்வி, கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக எத்தனை முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது அப்படின்னு கொஸ்டினில் வந்து 9 முறைன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த அவசர நிலை சட்டத்தை வந்து தப்பாக சொல்லியிருப்பேன். ஆர்டிக்கல் 352, ஆர்டிக்கல் 356 மாற்றி சொல்லியிருப்பேன். அதாவது ஆர்டிக்கல் 352 வந்து தேசிய அவசர நிலை, ஆர்டிக்கல் 356 வந்து மாநில அவசர நிலை பிரகடனம், ஆர்டிக்கல் 360 வந்து நிதி நிலை அவசரம், அதாவது நிதி நெருக்கடிக்கான அவசரம். இந்த 3 தான் அவசர நிலை பிரகடனத்துக்கான ஆர்டிகல்ஸ். 352 வந்து தேசிய அவசர நிலை, 356 வந்து மாநிலக்கான அவசர நிலை, 360 வந்து நிதி நிலைக்கான அவசர பிரகடனம். இந்த 3 ஆர்டிக்கலும் எந்த பகுதியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 18ல் ஆர்டிக்கல் 352லேருந்து 360 வரைக்கும் அவசர நிலை பிரகடனத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அவசர நிலை பிரகடனம் எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 18, ஆர்டிக்கல் 352லேருந்து 360, 352 வந்து தேசிய அவசர நிலை, 356 மாநில அவசர நிலை, 360 வந்து நிதி அவசர நிலை. தப்பாக சொல்லியிருப்பேன், அதை மாற்றிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 37வது கொஸ்டின், சார் 32வது கொஸ்டினில் டாக்டர் அம்பேத்கர் எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக பொறுப்பேற்றார் அப்படிங்கிறதுல வந்து ஆகஸ்ட் 27ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன், அதை மாற்றிக்கங்க. ஆகஸ்ட் 29. டாக்டர் அம்பேத்கர் வந்து சட்ட வரைவு குழு தலைவராக பொறுப்பேற்ற ஆண்டு வந்து 1947 ஆகஸ்ட் 29. ஓகே, இந்த வீடியோக்கான அடுத்த 50 கொஸ்டின்ஸ் பார்ப்போம் வாங்க. 51வது கேள்வி, இந்தியாவிற்கு ஒரே தேர்தல் ஆணையம் அமைய வேண்டும் என கூறும் சரத்து எது? இந்தியாவிற்கு ஒரே தேர்தல் ஆணையம் அமைய வேண்டும் என கூறும் சரத்து வந்து விதி 324, ஆர்டிக்கல் 324 தான் இந்தியாவுக்கு வந்து ஒரே தேர்தல் ஆணையம் அமைய வேண்டும் அப்படின்னு கூறுது. நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம், தேர்தல் ஆணையத்தை பற்றி பகுதி 15ல் வந்து ஆர்டிக்கல் 324லேருந்து 329 வரைக்கும் தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லுது. தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1950, இந்த மேலே இருக்க 1950 ஜனவரி 25. அந்த ஜனவரி 25 தான் தேசிய வாக்காளர் தினமாக வந்து கொண்டாடுறாங்க. தேர்தல் ஆணையம் பகுதி 15 ஆர்டிக்கல் 324லேருந்து 329 வரைக்கும். தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1950 ஜனவரி 25. அந்த ஜனவரி 25வது நாளை தான் வந்து தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறாங்க.
அடுத்த கேள்வி, வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? வாக்களிக்கும் வயதை வந்து 21லிருந்து 18ஆக குறைக்கப்பட்ட சட்ட திருத்தம் வந்து 61வது சட்ட திருத்தம் 1989. 61வது சட்ட திருத்தத்தில் வாக்களிக்கும் வயது 21லேருந்து 18ஆக குறைச்சிருக்காங்க. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1989. நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து, அரசின் நிதியுதவியுடனான தேர்தல்கள் பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் என்ன? அரசின் நிதி உதவியுடனான தேர்தல்கள் பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் என்ன? என்ன குழுன்னு பார்த்தீங்கன்னா இந்திரஜித் குப்தா குழு 1998. இந்திரஜித் குப்தா குழு 1998. அடுத்து, பல்வந்த்ராஜ் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. பல்வந்த்ராஜ் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 1957. இது வந்து நேரு அவர்களோட பீரியடில் வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த பல்வந்த்ராஜ் மேத்தா குழு வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு முறை பஞ்சாயத்தை தான் சொல்லியிருப்பாங்க. 3 அடுக்கு முறை பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது மாவட்டம், வட்டம், கிராமம் அப்படி சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வியில் வந்து பல்வந்த்ராஜ் மேத்தா குழுக்கு அடுத்து அமைக்கப்பட்ட குழு வந்து அசோக் மேத்தா குழு. இவங்க வந்து ஜனதா அரசால் அமைச்சிருப்பாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1977 அமைச்சிருப்பாங்க. ஆனால் அறிக்கை சமர்ப்பிச்சது வந்து 1978 அறிக்கை சமைச்சிருப்பாங்க. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு முறை பஞ்சாயத்து, ஜில்லா பரிஷத், மண்டல் பரிஷத், 2 அடுக்குமுறை பஞ்சாயத்தை வந்து இந்த அசோக் மேத்தா குழு சொல்லியிருப்பாங்க. 3 அடுக்குனா பல்வந்த்ராஜ் மேத்தா குழு, அசோக் மேத்தா வந்து 2 அடுக்குமுறை பஞ்சாயத்து. அடுத்து, உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் வந்து ரிப்பன் பிரபு. இதுவும் நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ரிப்பன் பிரபுவின் தீர்மானம் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கேட்பாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1882. 1882 தான் ரிப்பன் பிரபுவின் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இவர் வந்து உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அடுத்து, சென்னையில் இந்தியாவில் முதல் உழைப்பாளர் தினத்தை நடத்தியவர் யார்? சென்னையில் வந்து இந்தியாவின் முதல் உழைப்பாளர் தினத்தை நடத்தியவர் வந்து மா சிங்காரவேலர். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா மே 1 1923. மே 1 1923. அடுத்த கேள்வி, தேர்தல் ஆணையர்களின் பதவி காலம். தேர்தல் ஆணையர்களோட பதவி காலம் வந்து 6 ஆண்டுகள் 65 வயசு வரைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனில் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள் வந்து இருக்காங்க. அவங்களோட பதவி காலம் வந்து 6 வருடங்கள் இல்லை 65 வருஷம், சாரி 65 வயசு வரைக்கும். எது ஃபஸ்ட்டில் வருதோ அதை வந்து எடுத்துக்குவாங்க. அடுத்து, எந்த சட்டத்தின்படி இரட்டை ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட்டது? எந்த சட்டத்தின் முறை இரட்டை ஆட்சி முறை சாரி எந்த சட்டத்தின்படி இரட்டை ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1919 இந்திய அரசாங்க சட்டம். 1919 இந்திய அரசாங்க சட்டப்படி தான் இரட்டை ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட்டது. இதை வந்து இந்திய அரசாங்க சட்டம் வந்து மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டம். இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில் சட்டமியற்றும் கவுன்சிலுக்கு பதிலாக மாகாணங்களை வந்து இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதாவது மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்த சட்டம் எது அப்படின்னு TNPSCயில் கேட்டிருக்காங்க. மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டம் 1919, இல்லைன்னா இந்திய அரசாங்க சட்டம் 1919. மாகாணங்களில் இரட்டை ஆட்சினா என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்ட மேலவை சட்ட கீழவை, அதாவது மேலவை கீழவை ரெண்டாவே இருக்கிறது தான் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகப்படுத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தின்படி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வந்து நடந்திருக்கணும். சுதந்திரத்துக்கு முன்னாடி 1920 வந்து ஒரு எலெக்ஷன் நடந்து நீதி கட்சி வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அது வந்து இந்த சட்டத்தின்படி தான் அந்த எலெக்ஷன் வந்து நடந்திருக்கும். அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவல் பெறுவதற்கான கால வரம்பு வந்து 30 நாட்கள். இந்தியாவில் தகவல் உரிமை அறியும் உரிமை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2005 அக்டோபர் 12. 2005 அக்டோபர் 12 இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தின்படி ஒரு தகவலை பெறுவதற்கான கால வரம்பு வந்து 30 நாட்கள். அடுத்து பெண்களுக்கான மூதாதைய சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம் எது? பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம் வந்து தமிழ்நாடு. அடுத்த கேள்வி, இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? முன்னாடி சொன்ன மாதிரி இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 அக்டோபர் 12 வந்து இயற்றியிருக்காங்க. அடுத்த கேள்வி, 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கும் சட்டப்பிரிவு எது? 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கும் சட்டப்பிரிவு வந்து விதி 45. விதி 45. இதுவும் நிறைய டைம் TNPSCயில் கேட்டிருக்காங்க. அடுத்து இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்யும் சட்டப்பிரிவு எது? இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்யும் சட்டப்பிரிவு விதி 39B. விதி 39B. இதுவும் TNPSCயில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இங்கிலாந்தின் நாடாளுமன்ற முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இங்கிலாந்தின் நாடாளுமன்ற முறை வந்து வெஸ்ட்மின்ஸ்டர் அப்படிங்கிற முறையில் தான் அழைக்கப்படுது. இங்கிலாந்தோட நாடாளுமன்றத்தை வந்து வெஸ்ட்மின்ஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலாந்தோட நாடாளுமன்ற முறை பின்பற்றி தான் நம் நாட்டில் வந்து பாராளுமன்ற முறை அரசாங்கம் வந்து செயல்படுது. அடுத்து ஈரவை சட்டமன்றங்களை கொண்ட மாநிலங்கள் எத்தனை? ஈரவை சட்டமன்றங்களை கொண்ட மாநிலங்கள் எத்தனை பார்த்தோம். ஈரவைனா சட்ட மேலவை, சட்ட கீழவை இருக்கும். எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை, சட்ட கீழவை இருக்குன்னா 6 மாநிலங்களில். எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா. பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா. ஈரவை சட்டமன்றங்களை அமைக்கிறதுக்கான சட்டப்பிரிவு வந்து ஆர்டிக்கல் 169 முன்னாடியே பார்த்தோம். தமிழ்நாட்டில் வந்து 1986 நவம்பர் 1ஆம் தேதி சட்ட மேலவை நீக்கப்பட்டிருக்கும் எம்ஜிஆர் பீரியடில். அடுத்த கேள்வி, 2 மற்றும் இரண்டிற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ அங்கீகாரம் வழங்கும் சட்ட திருத்தம் எது? அதாவது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் இல்லை யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரே ஒரு பொதுவான உயர்நீதிமன்றம் வழங்க அங்கீகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு எது, சட்ட திருத்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 7வது சட்ட திருத்தம் 1956. இந்த சட்ட திருத்தத்தின்படி தான் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசத்துக்கு வந்து ஒரே ஒரு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாப், ஹரியானா இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே ஒரு உயர்நீதிமன்றம் தான் இருக்கும் அந்த மாதிரி. அடுத்து, மனித உரிமைகள் பற்றிய முதல் பேரறிக்கையை எங்கு எப்போது நிறைவேற்றப்பட்டது? மனித உரிமைகள் பற்றிய முதல் பேரறிக்கை எங்கு எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் மாநாட்டில் நிறைவேற்றிருக்காங்க. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1948 டிசம்பர் 10 நிறைவேற்றிருக்காங்க. இந்த டிசம்பர் 10ஆம் தேதியை தான் நம்ம வந்து மனித உரிமைகள் தினமாக வந்து கொண்டாடுறோம். மனித உரிமைகள் தினமாக கொண்டாடுறோம். அடுத்த கேள்வி, ஆபத்து காலத்தில் பெண்களுக்கு உதவிட தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்திய செயலியின் பெயர் என்ன? ஆபத்து காலத்தில் பெண்களுக்கு உதவிட தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்திய செயலியின் பெயர் வந்து காவலன் SOS செயலி. காவலன் SOS செயலி. அடுத்து பொறுத்துக. ஆளுநர் ஆவதற்குரிய குறைந்தபட்ச வயது 35. ஆளுநர் ஆவதற்குரிய குறைந்தபட்ச வயது 35. சட்டமன்ற உறுப்பினர், அதாவது மக்களவை உறுப்பினர் இல்லை மாநிலங்களில் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு கீழவைக்குள்ள வயது பார்த்திங்கன்னா 25 வயது. சட்டமன்ற மேலவை உறுப்பினர் மாநிலங்களாக இருந்தாலும் சரி, சென்ட்ரலாக இருந்தால் மத்திய அமைச்சராக இருந்தாலும் சரி, வயது வந்து 30. அடுத்து சட்டமன்ற மேலவையை எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விதான் பரிஷத். சட்டமன்ற மேலவை விதான் பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டமன்ற கீழவை வந்து விதான் சபா. சட்டமன்ற கீழவை வந்து விதான் சபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநருக்கு குறைந்தபட்ச வயது 35, சட்டமன்ற உறுப்பினர் குறைந்தபட்ச வயது 25, சட்டமன்ற மேலவை உறுப்பினருக்கு வந்து குறைந்தபட்ச வயது 30. சட்டமன்ற மேலவை வந்து விதான் பரிஷத், சட்டமன்ற கீழவை வந்து விதான் சபா அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த கேள்வி, தமிழக சட்டமன்ற பேரவையும் தலைமைச் செயலகமும் எங்கு அமைந்துள்ளது? தமிழக சட்டமன்ற பேரவையும் தலைமைச் செயலகமும் எங்கு அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில், ஆங்கிலேயர்கள் கட்டிய புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் தான் அமைந்துள்ளது. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளை சரிபார். சட்டப்பேரவை உறுப்பினர் தேர்தலில் நோட்டா பொத்தான் நிறம் இளஞ்சிவப்பு. மக்களவை உறுப்பினர் தேர்தலில் நோட்டா பொத்தான் நிறம் வெள்ளை. அதாவது சட்டப்பேரவை தேர்தலில் வந்து நோட்டா அந்த பட்டனோட கலர் வந்து இளம் சிவப்பு, பிங்க் கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களவை தேர்தலில் வந்து நோட்டா அந்த பட்டனோட கலர் வந்து வெள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டப்பேரவை தேர்தல்னா இளஞ்சிவப்பு, மக்களவை தேர்தல்னா வெள்ளை. அடுத்து நோட்டா சின்னம் எங்கு வடிவமைக்கப்பட்டது? நோட்டா சின்னம் வந்து அகமதாபாத்தில் உள்ள தேசிய வடிவமைப்பியல் நிறுவனத்தில் தான் வந்து வடிவமைக்கப்பட்டது. நோட்டா சின்னம் எங்கு வடிவமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் உள்ள தேசிய வடிவமைப்பியல் நிறுவனத்தில் தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த நோட்டா வந்து எந்த தேர்தலில் அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2014 தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதாவது 16வது மக்களவை தேர்தலை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க 2014இல் 16வது மக்களவை தேர்தல். அடுத்து வருடத்திற்கு எத்தனை முறை கிராம சபை கூட்டம் நடைபெறும்? வருடத்திற்கு எத்தனை முறை கிராம சபை கூட்டம் நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா 4 முறை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே 1 உழைப்பாளர் தினம். இந்த 4 நாள் தான் வந்து கிராம சபை கூட்டம் வந்து நடைபெறுது. அடுத்து லோக் அதாலத் என்றால் என்ன? லோக் அதாலத் அப்படின்னா மக்கள் நீதிமன்றம். லோக் அதாலத் அப்படின்னா மக்கள் நீதிமன்றம். இதன் மூலயமா ஒரு கேஸுக்கு வந்து நம்ம தீர்வு காணிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம மேல்முறையீடு செய்ய முடியாது. அடுத்து பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% இடஒதுக்கீடு செய்த ஆணையம் எது? பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% இடஒதுக்கீடு செய்த ஆணையம் வந்து மண்டல் ஆணையம். மண்டல் ஆணையம் தான் பிற்படுத்தப்பட்டோர், அதாவது பிசிக்கு 27% இடஒதுக்கீடு செஞ்சுருப்பாங்க. அடுத்து நீதி புறநாய்வு என்பது எந்த நாட்டின் அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டது? நீதி புறநாய்வு அப்படிங்கிறது அமெரிக்கா அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. நீதி புறநாய்வு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டசபையில் சட்டமன்றத்தில் வந்து ஒரு மசோதா வந்து நிறைவேற்றுறாங்க. அந்த மசோதா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு உச்சநீதிமன்றம் நினச்சிச்சின்னா அதன் மீது கொஸ்டின் பண்ணலாம்.
அதுதான் வந்து நீதி புலனாய்வு. இது எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அடுத்து அரசியலமைப்பு சட்ட விதி 315இன் படி அமைக்கப்பட்டது எது? அரசியலமைப்பு சட்ட விதி 315இன் படி அமைக்கப்பட்டது மத்திய பணியாளர் தேர்வாணையம். மத்திய பணியாளர் தேர்வாணையம் வந்து 315இன் படி அமைச்சிருப்பாங்க. இதோட பகுதி பார்த்தீங்கன்னா பகுதி 14. பகுதி 14 ஆர்டிக்கல் 315லேருந்து 323 வரைக்கும் மத்திய பணியாளர் தேர்வாணையம், அதாவது யூபிஎஸ்சியை பற்றி சொல்லியிருக்கோம். இப்போ யூபிஎஸ்சியோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜய்குமார். அடுத்து பண மசோதா எங்கு மட்டுமே தாக்கல் செய்யப்படும்? பண மசோதா வந்து மக்களவையில் மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும், மாநிலங்களவையில் தாக்கல் செய்ய முடியாது. பண மசோதாவை வந்து மக்களவையில் மட்டுமே தாக்கல் செய்ய முடியும். அடுத்த கேள்வி, ஒரு மசோதா நிதி மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? ஒரு மசோதா வந்து நிதி மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்க அதிகாரம் பெற்றவர் வந்து சபாநாயகர் தான். சபாநாயகர் தான் அந்த மசோதா வந்து நிதி மசோதா அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிற அதிகாரம் உண்டு. அடுத்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 101வது எதனுடன் தொடர்புடையது? அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 101 வந்து எதனுடன் தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, சரக்கு மற்றும் சேவை வரி. எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2017 ஜூலை 1 தான் வந்து நம்ம நாட்டில் வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு ஆளுநர் எந்த விதியின்படி ஒரு மசோதாவை ஒத்திவைக்கலாம்? குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு ஆளுநர் எந்த விதியின்படி ஒரு மசோதாவை ஒத்திவைக்கலான்னு பார்த்தீங்கன்னா விதி 201. விதி 201இன் படி ஒரு மசோதாவை வந்து ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு வந்து ஒத்தி வைக்கலாம். அடுத்து மத்திய மாநில அரசுகள் குறித்து ஆராய தமிழகத்தில் அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் என்ன? மத்திய மாநில அரசுகள் குறித்து ஆராய தமிழக அரசால் அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் வந்து டாக்டர் PV Rajamannar, sorry, Rajamannar குழு. ராஜமன்னார் குழு. டாக்டர் PV Rajamannar குழு எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1969இல் 3 பேர் கொண்ட குழு இதில் அமைச்சிருப்பாங்க. மத்திய மாநில அரசுகள் குறித்து ஆராய தமிழகத்தால் அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் வந்து டாக்டர் PV Rajamannar குழு, 1969, 3 பேர் அடங்கிய குழு. அடுத்து முதன் முதலில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அறிமுகம் செய்த நாடு. முதன் முதலில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அறிமுகம் செய்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன். இந்தியாவில் வந்து 2005 அக்டோபர் 12ஆம் தேதி கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 11 1946. டிசம்பர் 9 1946 தான் வந்து முதல் கூட்டம் நடைபெற்றிருக்கும். தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா இருந்திருப்பார். அவருக்கு வந்து உடல்நலை குறைவு ஏற்பட்டதுனால நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் டிசம்பர் 11 1946 வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர்? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பேர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் 7 பேர். டாக்டர் அம்பேத்கரையும் சேர்த்து 7 பேர், அவர் இல்லாமல் 6 பேர். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் தலைவர், என் கோபாலசுவாமி ஐயங்கார், அதுக்கப்புறம் அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர், KM Munshi, இவர் வந்து ஒரு சட்ட நிபுணர், சையத் முகமது சாதுல்லா, என் மாதவராவ், டி கிருஷ்ணமாச்சாரி. இவங்க 7 பேர் தான் வரைவு குழுவோட உறுப்பினர்கள். வரைவு குழு தலைவராக அம்பேத்கர் எப்போ பொறுப்பேற்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 29 1946. அடுத்து முகவுரையும் அரசியலமைப்பின் ஒரு பகுதி என்று உச்சநீதிமன்றம் எந்த வழக்கில் பிரகடனப்படுத்தியது? முகவுரையும் வந்து அரசியலமைப்பின் ஒரு பகுதி என்று உச்சநீதிமன்றம் எந்த வழக்கில் பிரகடனப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு. அடுத்து இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி 3 வகை பஞ்சாயத்து அமைப்பு பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் எந்த பகுதி 3 வகை பஞ்சாயத்து அமைப்பு பற்றி கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி 9 தான் 3 வகை பஞ்சாயத்து பற்றி சொல்லுது. அடுத்து நோட்டாவானது இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் 1961 என்னும் சட்டத்தில் எந்த விதியின் கீழ் உள்ளது? நோட்டாவானது இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் 1961 என்னும் சட்டத்தில் எந்த விதியின் கீழ் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா விதி 49 ஓ, விதி 49 ஓ அப்படிங்கிற சட்டத்தில் தான் இருக்குது. அதாவது நோட்டா அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்து அந்த ஃபார்மில் இது நான் யாருக்கும் ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா விதி எண் 49 ஓ. இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகுமார் சென், 1950 மார்ச் 21. 1950 மார்ச் 21 தான் முதல் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்திருக்காரு. அடுத்த கேள்வி, சிங்வி கமிட்டி எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? சிங்வி கமிட்டி எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1986 ஏற்படுத்தியிருக்கும். இதன் மூலயமா வந்து பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதை முதன் முதல்ல எங்கே அமல்படுத்தியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் தான் வந்து அமல்படுத்தியிருப்பாங்க. அடுத்து மூன்றடுக்கு முறையில் பஞ்சாயத்து ராஜ்யம் முதலில் எங்கு கொண்டு வரப்பட்டது? மூன்றடுக்கு முறை பஞ்சாயத்து ராஜ்யம் முதலில் எங்கே கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் நாக்பூர் மாவட்டத்தில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1959 அக்டோபர் 2 தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது மூன்றடுக்கு முறை பஞ்சாயத்தை வந்து யார் சொல்லியிருப்பாங்க? பல்வந்த்ராஜ் மேத்தா குழு 1957 அப்படின்னு முன்னாடி கொஸ்டினில் பார்த்தோம். பல்வந்த்ராஜ் மேத்தா குழு வந்து மூன்றடுக்கு முறை பஞ்சாயத்து ராஜ்யத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதை முதல் முதலே எங்கே கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் நாக்பூர் மாவட்டத்தில். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1959 அக்டோபர் 2ஆம் தேதி. யார் நடைமுறைப்படுத்தியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவங்க தான். அடுத்து 52வது சட்ட திருத்தம் 1985 எதை பற்றியது? 52வது சட்ட திருத்தம் 1985 வந்து எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டம். கட்சி தாவல் தடை சட்டம் இது எந்த அட்டவணையில் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்டவணை 10 தான் வந்து கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சொல்லுது. அடுத்து வாக்குரிமை என்னும் சொல் எதிலிருந்து தோன்றியது? வாக்குரிமை அப்படிங்கிற சொல் எதிலிருந்து தோன்றியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ பிரெஞ்சு அதுலேருந்து தான் வாக்குரிமை அப்படிங்கிற சொல் தோன்றியிருக்கும். சென்னை மாநகராட்சி எப்போது உருவாக்கப்பட்டது? சென்னை மாநகராட்சி வந்து 1687 வந்து உருவாக்கியிருப்பாங்க. சென்னை மாநகராட்சி எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா 1687. எந்த திட்டத்தின்படி தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறை ஒவ்வொரு வீட்டிற்கும் வழங்கப்படுகிறது? அதாவது எந்த திட்டத்தின் கீழ் வந்து தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. அடுத்து மக்களவை முதன் முதலில் எப்போது அமைக்கப்பட்டது? மக்களவை முதன் முதலில் எப்போது அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 17 1952 தான் வந்து முதல் மக்களவை அமைச்சிருப்பாங்க. முதல் தேர்தல் வந்து 1951லேருந்து 1952 பிப்ரவரி வரைக்கும் நடந்திருக்கும். அதுக்கப்புறமா முதல் மக்களவை வந்து ஏப்ரல் 17 1952 வந்து அமைச்சிருப்பாங்க. மக்களவை பற்றி கூறிய குறிப்பிடுற ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 81 மக்களவையும் ஆர்டிக்கல் 80 வந்து மாநிலங்களவையும் பற்றி சொல்லுது. மாநிலங்களவையில் இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை உறுப்பினர்களை நியமிக்கலாம்? மாநிலங்களவையில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து எத்தனை உறுப்பினர்களை நியமனம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 உறுப்பினர்களை வந்து நியமனம் செய்யலாம். அதுக்கான சரத்து வந்து 80(1), 80ல் 1. மாநிலங்களவையில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து 12 நியமன உறுப்பினர்களை நியமிக்கிறார். அதற்கான சரத்து ஆர்டிக்கல் 80(1). ஆர்டிக்கல் 80 பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையை பற்றி சொல்லுது. 80 மாநிலங்களவை, 81 மக்களவை. மக்களவையில் வந்து குடியரசுத் தலைவர் 2 உறுப்பினர்களை வந்து நியமனம் செய்கிறார். மக்களவையில் வந்து 2, மாநிலங்களவையிலே 12.
இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24. ஏப்ரல் 24 தான் வந்து பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்படுகிறது. அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1986. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் 50 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தாச்சு. டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. இந்த 100 கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாமே ஸ்கூல் புக்கில் உள்ளதான். ஒன்று ரெண்டு கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து வந்திருக்கும். எல்லாமே +1, +2, 10th, 9th school புக்கில் உள்ளதான். ரிப்பீட் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலும் சரி, இல்லை நோட் போட்டு எழுதி வச்சு படிச்சிங்கனாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் பார்ப்போம்.